நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
வளரி, செல்வி, ராணி மூணு பேரும் ஏன் கீழே உட்காந்துருக்கீங்க? வாங்க மேலே உட்காருங்க.
இதில் என்ன நீ இருக்கே, நீங்கள் இருங்க, அதனால ஒன்றும் இல்லை. எங்களுக்கு அதோடய மேலே உட்காந்து பழக்கம் இல்லை நீ. ஆமாம் நீ, ஆளுகெல்லாம் வரும்போதும் போகும்போதும் இது மாதிரி கீழே உட்காந்தே பழகிட்டோமா, அதனால எங்களுக்கு சோஃபாவில் உட்காரதுக்கு ஒரு வாட்டமே இருக்காது.
சரி வளரு, ராணியும் செல்வியும் தான் இது மாதிரி கீழே உட்காந்து பழகிட்டாங்க, அதனால அவங்க கீழே உட்காந்துருக்காங்க. நீ ஏன் கீழே உட்காந்துருக்க? லண்டன்லேயும் இது மாதிரி தான் கீழே உட்காந்துருப்பியா? இல்லை நீ அங்கெல்லாம் இங்கேருந்து நான் போய் கீழே உட்கார்றது, சோஃபா சேர் இது மாதிரி தான் உட்காருவேன். ஆனால் நம்ம ஊருக்கு வந்து இது மாதிரி உட்காந்தா நீ நல்லா இருக்கு, அதனால தான் இங்கேயே உட்காந்துருக்கேன். அப்புறம் நீங்கள் மட்டும் கீழே உட்காந்துட்டு என்னை மட்டும் மேலே உட்கார சொல்லியிருக்கீங்க. தள்ளி உட்காருங்க, நானும் வரேன்.
அட ஏன் நீ நீங்கள் மேலே இருங்க.
இருக்கட்டும் ராணி, நம்ம ஊருக்கு வந்து இது மாதிரிலாம் இருக்கணும்னு எனக்கும் ஆசை இருக்காதா? தள்ளி உட்காருங்க, நானும் உங்களோட இருந்து உட்காந்துக்கிறேன்.
சரி நீ வாங்க வந்து இருங்க.
என்னதான் இருந்தாலும் எவ்வளோ பெரிய வீடு கட்டினாலும் இது மாதிரி கீழே உட்காந்துருக்கிறதே ஒரு சுகம் தானே ராணி.
ஆமாம் நீ, அதனால தான் என்னமோ தெரியல எங்களுக்கெல்லாம் சோஃபாவில் உட்காரவே பிடிக்க மாட்டுது.
உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு தெரியல, நான் கல்யாணம் பண்ணி வந்த புதுசில் நம்ம வீட்டில் ஒரே ஒரு சேர் தான் இருக்கும். அதுவும் மர சேர் தான். அதில் உங்கள் அப்பா எங்கள் மாமனார் மட்டும் தான் உட்காருவார், வேறு யாரும் உட்கார மாட்டாங்க. அந்த சேர் பக்கத்தில் சுற்றி மட்டும் நம்மளாம் உட்காந்துக்கிட்டு ஒன்றா சாப்பாடு சாப்பிடுவோமே, எவ்வளோ நல்லாயிருக்கும். ஆமாம் நீ நீங்கள் என்ன அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்களா? அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போதே சந்தோஷமாக இருக்குல்ல. அது எப்படி வளரு பழசெல்லாம் மறக்க முடியும்? அதெல்லாம் எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? எல்லாரும் ஒன்றா உட்காந்து நினா சோறு சாப்பிட்றதும், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தேட்டருக்கு படம் பார்க்க போகிறதும் நல்லா இருக்கும்.
ஆமாம் நீ, எவ்வளோ நல்லா இருந்துச்சு. நீங்கள் சொல்லும் போது எனக்கு மறுபடியும் அந்த தேட்டருக்கு போகணுன்னு ஆசையாக இருக்கேன் நீ. ஒரே ஒரு சைக்கிள் தான் எங்கள் அப்பா வச்சுருந்தாரு. அந்த சைக்கிளில் நமக்கு தேவையான தண்ணி, திங்கிற சாமான் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம நடந்து போவோம். அந்த நல்லா வெளிச்சத்தில் சூப்பராக இருக்கும்ல நீ.
ஆமாம் ராணி, எவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் பற்றி இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு எங்கே தெரியுது? எங்கே சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேதுங்க.
அண்ணி, நம்ம வீட்டு பிள்ளைங்கள நம்மளே குறை சொல்லலாமா? அதெல்லாம் நம்ம சொல்கிற விதத்தில் எடுத்து சொன்னால் பிள்ளைங்க புரிஞ்சுக்கோங்க.
வளரு, ராணி ரெண்டு பேரும் பார்த்தீங்களா? செல்வி அப்படியே என் மாமியார் மாதிரியே பேசுகிறாள்ல. ஆமாம் நீ, அவள் அப்படியே எங்கள் அம்மா மாதிரி தான் பண்ணுறா எல்லாமே. நாங்கள் வந்தாக்கல நானும் ராணியும் அழுதுட்டோமா, அதை பார்த்து அவள் என்ன சொன்னா தெரியுமா? பிள்ளைங்களாம் இருக்குது, அழுகாதீங்க, பிள்ளைங்களும் வருத்தப்படுங்க அப்படின்னு எங்களுக்கு சொல்கிறா எடுத்து.
ஆமாம் நீ, அண்ணன் கூட அப்படி தான் சொன்னிச்சு. நான் என்ன எங்கள் அம்மா மாதிரியா நடந்துக்கிறேன்?
ஆமாம் செல்வி, நீ பார்க்குறது மட்டும்தான் என் மாமியார் மாதிரி இல்லை, ஆனால் என் மாமியார் குணத்தை அப்படியே உரிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்க. இது நாள் வரையும் நானும் வந்து பார்த்துருக்கேன், ஒரு வாட்டி கூட என் பிள்ளைகளையும் அடிச்சது கிடையாது, உங்களையும் அடிச்சது கிடையாது. அவ்வளவுக்கு பொறுமையாக எடுத்து சொல்லுவாங்க எல்லாத்தையும்.
ஆமாம் செல்வி, நான் சோனியும் சத்யாவையும் அடிக்கும்போது கூட நீ வந்து தடுப்பல்ல. எனக்கும் கூட அப்போல்லாம் அம்மா மாதிரி தான் தோணும்.
அத்தையை பற்றி பேசுனதுனால எனக்கு அத்தையும் மாமாவையும் பார்க்கணும் போல இருக்குது. ஆமாம், எப்போ வருவாங்களா அவங்க ரெண்டு பேரும்?
வந்துடுவாங்க நீ. இது மாதிரி காலையில் நீங்கள் வருவீங்கன்னு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அம்மா தோட்டத்துக்கு ஆளுங்க வேலைக்கு வந்திருக்காங்கன்னு அங்கே போயிட்டாங்களாம். அப்பா தண்ணி கட்ட போயிட்டாராம். அதனால தான் லேட் ஆகுது. இல்லைன்னா இந்நேரம் வந்திருப்பாங்க. எப்படியும் ஆறு ஏழு மணிக்குள்ள வந்துடுவாங்க.
இன்னும் இந்த வயசில் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அத்தையும் மாமாவும்?
வேறு என்ன நீ பண்ணுறது? விவசாயத்தில் அவங்களுக்கு இருக்கிற தெளிவாக நமக்கு இருக்குது. ஏதோ வேலைக்கு ஆள் கூப்பிட்டாங்கன்னா நான் இங்கேருந்து ஆளை கூட்டிகிட்டு போவேன். நானும் கொஞ்சம் போய் உதவி பண்ணி கொடுத்துட்டு வருவேன். மற்றபடி நமக்கு என்ன தெரியுது அதில்?
அதுவும் சரிதான் ராணி. நானும் அத்தனை வருஷமாக இருந்திருக்கேன், எதையுமே என்னால் முழுசாக கற்றுக்கவே முடியல. அண்ணி நீங்களாச்சும் பரவாயில்ல, இன்னொரு வீட்லேருந்து எங்கள் வீட்டுக்கு வந்து இவ்வளோ கற்றுக்கிட்டீங்க. ஆனால் நான் அந்த வீட்டிலே தான் இருக்கேன். ஆனால் இன்ன வரை எனக்கு அதெல்லாம் பற்றி ஒன்றுமே தெரியாது. அதுக்கு என்ன வளர் பண்ணுறது? நானும் கல்யாணம் பண்ணி உங்கள் வீட்டுக்கு வந்தேன், நீயும் உன் புருஷன் வீட்டை பார்க்க போயிட்டேன். அங்கே போய் என்ன நல்லாவா இருந்த? எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கிற, அதெல்லாம் யோசிச்சுப்பாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ கூட உன் அக்கா மேலே எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம அதெல்லாம் வெளியில் காட்டிக்க கூடாதுல்ல. ஏன் நீ அப்படி சொல்கிறீங்க? இல்லை, என் மாமனார் எவ்வளவோ எடுத்து சொன்னார், இது மாதிரி உன் வீட்டுக்கார கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கலாம், நல்லா வச்சுப்பாரு அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் அவள் கேட்காம இந்த மாப்பிள்ள தான் வேணும்னு அடம் பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனா. இருந்து என்னாச்சு சொல்லு? அல்பாயுசில் போயிட்டார் அந்த மனுஷன். சரி விடுங்க, நீ அக்காவா தேடிக்கிட்டது தானே, அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை தான் அமைச்சு வச்சோம். இருந்து இப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? இல்லை வளரு, என்னதான் நான் இன்னொரு வீட்டிலேருந்து வந்தாலும் உங்களையெல்லாம் என் பிள்ளைகள் மாதிரி தான் பார்த்து வளர்த்தேன். வரும்போது எவ்வளோ சந்தோஷமாக வந்தேன் தெரியுமா? இப்போ நீங்களாம் என் பக்கத்தில் இருக்கும்போது அவள் மட்டும் புருஷன் இல்லைன்ட்டு தனியாக போய் இருக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா?
அண்ணி அழாதீங்க அண்ணி. ஆமா அண்ணி அழாதீங்க அண்ணி. இப்போ நீங்கள் வருத்தப்படுறதுனால என்ன அண்ணி ஆக போகுது?
இல்லை செல்வி, என் மனசு ஆறவே மாட்டுது. நம்ம சொன்னதை கேட்டிருந்தா இந்நேரம் அவள் நல்லா இருந்திருப்பாள்ல. இப்போ பாரு, ஒரு நல்லதில்லை கெட்டதில்லை எதுக்குமே நம்ம கூட வந்து சேர மாட்டா. கேட்டால் அவங்க இல்லைங்கிற காரணத்துக்காக அவளே நம்மளை விட்டு ஒதுங்கி இருக்கிறா. நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? என் பிள்ளைகளில் ஒரு பிள்ளை தனியாக தானே நிற்கிது. அண்ணி அழாதீங்க அண்ணி, எனக்காக தான் இப்படி எல்லாரும் ஒன்றா சேர்றோம். அப்போது ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? ஏன் வளரு, உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? நம்ம எல்லாரும் ஒன்றா உட்காந்துருக்கையில உருண்டை சோறு எனக்கு தான் வேணும்னு அவள் வந்து முதல்ல உட்காந்து வாங்கி சாப்பிடுவா. இப்போ பாரு, நீங்கள் மூணு பேரும் என்னை சுற்றி உட்காந்துருக்கீங்க, அவள் மட்டும் இல்லைல்ல.
அண்ணி அழாதீங்க நீ, கஷ்டமாக இருக்கு நீ. ஆமா நீ அழாதீங்க நீ. அக்கா சாயந்தரம் வந்துடுவா. அவள்கிட்ட எடுத்து சொல்லி நம்ம கூடவே இருக்க சொல்லுவோம். அவள் மட்டும் ஏன் போய் தனியாக இருக்கணும்?
நானும் அதை தான் நான் ஒரு சில நேரத்தில் நினைப்பேன். என் நேரமோ என்னமோ தெரியல, எனக்கு ரெண்டுமே ஆம்பளை பிள்ளைங்களா போயிடுச்சு. அவளுக்கும் ஒரே ஆம்பளை பிள்ளை தான். எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்திருக்க கூடாதா? அவள் பிள்ளைய கல்யாணம் பண்ணி நான் என் கூடயே அவளை வச்சிருந்திருப்பேன்ல.
அண்ணி இப்போ என்ன நாங்களும் எங்கள் கூட வந்து இருன்னு சொல்லாமலாம் இருக்கிறோம். அவள் தான் நீ ஒதுங்கி நிற்கிற. நாங்கள் என்ன நீ பண்ணுறது?
அதுக்கு தான் ராணி நானும் சொல்கிறேன், எனக்கும் பொம்பளை பிள்ளை இல்லாமல் போயிடுச்சு, அவளுக்கும் பொம்பளை பிள்ளை இல்லாமல் போயிடுச்சு. இருந்தது அந்த பொம்பளை பிள்ளைக்கு துணையாவது அவள் வந்து பக்கத்தில் இருந்திருப்பாள்ல.
மா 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 எங்கேம்மா இருக்கீங்க எல்லாரும்? அக்கா சத்தியா வர்றாக்கா. அண்ணி அழ வேணான்னு சொல்லுக்கா. வந்து பார்த்தானா பாவம் பிள்ளையும் வருத்தப்படுவாள்ல. ஆமா நீ அழாதீங்க நீ. என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு தான் எல்லாரும் ஒன்றா இருக்கிறோம். நீங்கள் அழுகிறதெல்லாம் பிள்ளைகளுக்கு பார்த்துட்டுனா பாவம் அதுகளும் வருத்தப்படுங்க.
சரி ராணி, நான் அழலை.
என்னாச்சு? எதுக்கு எல்லாரும் இப்படி கீழே உட்காந்துருக்கீங்க? வீட்டில் இவ்வளோ சோஃபா இருக்கும்போது ஏன் எல்லாரும் கீழே உட்காந்துருக்கீங்க? யாரும் உட்காரக்கூடாதுன்னு சொன்னாங்களா? சத்யா என்ன பேசுகிற? அப்படிலாம் பேசக்கூடாது. அத்தை பெரியம்மாலாம் இருக்காங்கல்ல.
இருக்கட்ட விடு செல்வி, நமக்கிட்ட தானே பேசுகிறா, வேற யார்கிட்ட பேசுகிறா? இல்லடி மருமகளே, இது மாதிரி எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்து ரொம்ப நாளாக ஆச்சு. அதனால தான் எல்லாரும் இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஓ அப்படியா அத்தை, சரி சரி.
என்ன பெரிய மருமகளே, இப்போ தான் காலேஜ் விட்டு வந்தியோ? ஆமாத்தே, நல்லா இருக்கீங்களா பெரியம்மா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம்.
நாங்களாம் நல்லா இருக்கோம்
சின்னோண்டு பிள்ளைகளை பார்த்ததெல்லாம் பெரிய பிள்ளைகளாக வந்து நிற்கிறியே.
அத்தை. அதுக்கு நீங்கள் கொஞ்சமாவது சொந்த ஊர் பக்கமெல்லாம் வந்து பார்க்கணும் அடிக்கடி. நீங்கள் என்னைக்காச்சும் வந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது?
அதுக்கு நான் என்னடி ஆயா பண்ணுறது? உன் மாமனும் மச்சனுங்களும் வேலை வேலைன்னு அலையிறாங்க. என்ன யார் கூட்டிகிட்டு வர்றது? கூட்டிகிட்டு வந்தாலும் என்ன ஒரு நாள் ரெண்டு நாளாக இருக்க விட்றாங்க, வந்த உடனே கூட்டிகிட்டு வர்றாங்க.
ஓ அப்போ நீங்கள் ஊருக்கு வராததுக்கு மாமாவும் மச்சான் ரெண்டு பேரும் தான் காரணமா? சரி சரி, அவங்கெல்லாம் ஃப்ரெஷ் ஆகி வரட்டும், அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட நான் பேசிக்கிறேன்.
வந்த கிளப்பில் எல்லாரும் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் நீயே கேளு, ஏன் அத்தையை கூட்டிகிட்டு வர்றதில்லைன்னு.
சரி அத்தை, அவங்க வரட்டும், நான் வந்தாக்கில் நானே கேட்குறேன், ஏன் எங்கள் அத்தையை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர மாட்டீங்கன்னு.
அடேங்கப்பா ராணி, உன் சின்னம்மாவை நல்லா பேசுகிறாளே.
அவளை தானே அடக்க முடியல. அவங்க அப்பன்லேருந்து யாருக்கிட்டையும் ஒழுங்காக பேசுறதில்ல, மரியாதை இல்லாமல் தான் பேசிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் ஒரு தினுசாக வந்து பிறந்திருக்கு நம்ம குடும்பத்தில். அம்மா, நான் ஒன்றும் மரியாதை கொடுக்காமலாம் பேசுறதில்ல, எனக்கு தோணுனதை நான் கேட்பேன், அவ்வளோதான். ஆனவனா இப்படி தான் நீ பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படுவா, காது கொடுத்து என்ன சொல்கிறோம்னே கேட்க மாட்டா. அத்தை, எங்கள் அம்மா இப்படி தான் கத்திக்கிட்டே கிடக்கும், அதெல்லாம் நீங்கள் காதுலேயே வாங்கிக்காதீங்க. நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன், கேட்கவா?
அதுக்கு என்னடி மருமவளே, கேளு.
அத்தை, உங்கள் ரெண்டு பையனில் எந்த பையனை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்க? சத்யா, அத்தைக்கிட்ட என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? வந்தேன்னு வையேன். அம்மா நீ சும்மா இருமா, நான் எங்கள் அத்தைட்டால பேசிக்கிட்டு இருக்கேன்.
விடு ராணி, சின்ன பிள்ளை தானே, தெரிஞ்சா பேசுகிறா.
உங்களுக்கு தெரியாது நீ, அதுக்கு வாய் கொழுப்பு அதிகம், இப்படி தான் எல்லாத்தையும் வாய் எடுத்துக்கிட்டு தெரியுது அது.
சரி சரி விடு விடு, சின்ன பிள்ளை தானே, எனக்கிட்ட தானே பேசுகிறா, வேற யார்ட்டையுமா பேசுகிறா, விடு.
சொல்லுங்க அத்தை, எந்த பையனை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க?
நான் என்னடி மருமவளே இதில் சொல்கிறது? உனக்கு என் மயனில் எந்த மயனை பிடிச்சிருக்கோ கல்யாணம் பண்ணிக்க.
அப்படின்னா சொல்றீங்க? உங்க ரெண்டு பசங்களையும் இன்னும் நான் பார்க்கல, நான் பார்த்துட்டு எந்த பையனை பிடிச்சிருக்குன்னு சொல்றேன். கம்பை எடுத்துன்னு வை கழுதை, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க படிக்கிற பிள்ளை. ஐயோ அம்மா, நான் சும்மா தான் சொன்னேன். போ போ, எங்கே போயிட்டு திங்கிறதுக்கு இங்கே தானே வருவ, வரும்போது வச்சுக்கிறேன் உன்னை.
என்ன சோனி, நீ எதுவுமே பேசாமல் நிற்கிற?
இது ஒன்றும் அவ்வளோக்கு ஆயெல்லாம் பேசாத, நீ சொல்கிறத கேட்கும் நல்ல பிள்ளை. அதுதான் என்னன்னு தெரியல, அடங்காமல் தெரியுது.
விடு ராணி, சின்ன பிள்ளைங்களாம் அப்படி தான் இருக்கும், போக போக சரியாக போயிடும். கடைசியாக வரும்போது பார்க்கும்போது சின்னோண்டு பிள்ளையா இருந்தா இப்போ பெரிய மனுஷி ஆகி போயிட்டா. பார்க்க கண்ணுக்கு லட்சணமாக அழகாக இருக்கா. எப்படியாவது பெரிய பையனுக்கு பேசி முடிச்சு நம்ம விட்டு மருமகளை எடுத்துக்கணும். நம்ம சொந்தக்கார பிள்ளைகளை எடுத்துக்கிறது நல்லது தானே.
நீ ஏன்டி இப்படியே நின்றுட்டு இருக்க? போ, ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு போய் சோத்தை போட்டு தின்னு.
ம் சரிம்மா. அத்தை பெரியம்மா நீங்கள் ரெண்டும் சாப்பிட்டீங்களா? நாங்களாம் சாப்பிட்டோம் மருமகளே, நீ போ போய் சாப்பிடு. பெரியம்மா, சத்யா சொன்னால் நீங்கள் அக்காலாம் மட்டும்தான் வந்திருக்கீங்கன்னு, ஏன் பெரியப்பா வரலையா? உங்கள் பெரியப்பா வேலை விஷயமா வெளியூர் போயிருக்காங்கடா, இன்னும் ரெண்டு நாள் வந்துடுவாங்க. ம் சரி பெரியம்மா, நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். ம் சரி, போய் சாப்பிட்டு வா போ.
என்னக்கா வீட்டுக்குள்ள வரலாமா என்ன?
டேய் தம்பி, இது என்னடா கேள்வி? நம்ம வீட்டுக்குள்ள வர்றதுக்கு வரலாமெல்லாம் கேட்டுட்டு இருப்ப. வாடா உள்ள வாடா.
அக்கா யார் வந்திருக்கான்னு பாரு.
டேய் தம்பி பிரதீப், எப்படிடா இருக்க?
நான்லாம் நல்லாதான்க்கா இருக்கேன். நீ தான் ஒரு வார்த்தை கூட சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்ட.
டேய் பிரதீப், என் சூழ்நிலை அப்படிடா, அதனாலதான் நான் யாருக்குமே சொல்ல முடியல. இவ்வளவுக்கு ஏன் சிவாவுக்கே நான் சொல்லல தெரியுமா? கல்யாணம் பண்ணி நாலா நாள் தான் அவனுக்கே தெரியுமா.
சரிக்கா, அதனாலலாம் ஒண்ணும் இல்லை விடு. உன்னை மாமா நல்லா வச்சுக்கிறாரா? அதுதான் எங்களுக்கு முக்கியம். சொல்லு. டேய் பிரதீப், அதெல்லாம் மாமா செம்மையா வச்சுக்கிறாருடா. அக்காவும் அவங்க வீட்டுல இருந்த விட இங்க நல்லா ஜாலியா இருக்கா தெரியுமா இல்லையா? எனக்கா சிவா சொல்றது உண்மையா? ஜாலியாவா இருக்க? மாமா நல்லா வச்சுக்கிறாரா?
ஆமா பிரதீப், அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. என்னை லவ் பண்ணும்போது எவ்வளவு பாசமா பாத்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி இப்பவும் நல்லா பாத்துக்கிறாங்க.
சரி சரி, நல்லா வச்சுக்கிட்டா சந்தோஷம். எப்படியோ லவ் பண்ணவங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அது வரையும் உனக்கு ஹாப்பி தானே?
ஆமா பிரதீப், நான் கூட எப்படி இவங்களை கல்யாணம் பண்ணிக்க போறானோ அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியில நினைச்ச மாதிரியே வீட்லயும் ஒத்துக்கல. என்ன பண்றது, ஓடி வந்து கல்யாணம் பண்ண வேண்டியதா போயிருச்சு. இல்லைன்னா வீட்ல எல்லாம் சொல்லி நல்லா கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். நானும் சொன்னேன்டா, யாரும் ஒத்துக்கல. அதனாலதான் இப்படி கல்யாணம் பண்ண வேண்டியதா போயிருச்சு.
பரவாயில்லக்கா விடு, அதான் கல்யாணமே முடிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன? நாங்க தான் என்ன பண்ண போறோம்னு தெரியல.
என்னது, நீங்க என்ன பண்ண போறீங்களா? ஏய் என்னடா சொல்றீங்க, லவ் எதுவும் பண்றீங்களா என்ன?
டேய் ஏன்டா? சாரி மச்சான், எப்பவும் போல டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு. வர்ற கோவத்துக்கு அப்படி உன்னைய வச்சுக்கிறோம். உன்னைய முதல்ல அக்காவை சமாளிச்சுட்டு வர இரு. ஐயோ அக்கா, நீ ஏன் இப்படி வாய் பிறந்தாங்க நிக்கிற? அவன் ஒரு பைத்தியக்காரன், இப்படிதான் ஏதாவது ஒண்ணு வளரிக்கிட்டே இருப்பான். நீ யாவது லவ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட, எங்களுக்கெல்லாம் யார் பொண்ணு கொடுப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நீ ஏங்க அப்படி பண்ற?
கொஞ்ச நேரத்துல எனக்கு உயிரே போயிருச்சுடா. நான் வேற பயந்துட்டேன் நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்களோன்னு. லவ் பண்றதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாதுடா. அவங்க வீட்ல எல்லாம் சொல்லி கல்யாணம் பண்றதுதான் கொஞ்சம் கஷ்டம். அதனாலதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
அக்கா வீட்ல எல்லாம் அக்செப்ட் பண்ணாங்கன்னா அரேஞ்ச் மேரேஜ், இல்லையா உன்ன மாதிரி ரன்னிங் மேரேஜ் தான்.
வேண்டாம் பிரதீப், அப்படி மட்டும் பண்ணாதீங்க. இப்ப நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா? ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூட யோசிக்கிறாங்க அம்மா அப்பா. அது மாதிரிலாம் இருக்க வேணாம்டா.
ஏய் சின்ன பொண்ணு, எதுக்குடி வருத்தப்படுற? அக்கா வரலன்னா என்ன, நான் தான் வந்திருக்கேன்ல, நீ ஏன் சும்மா வருத்தப்படுற?
இல்ல சித்தி, என்னதான் எங்க அம்மா எனக்காக வரலனாலும் எங்க அம்மாவோட தங்கச்சி என்னை புரிஞ்சுக்கிட்டு இவ்வளவு தூரம் எனக்காக வந்திருக்கிற. ஆனா இது மாதிரி மத்தவங்க யாரும் வரமாட்டாங்கல்ல சித்தி, அதுக்கு தான் சொல்றேன். இது லவ் மேரேஜ் எல்லாம் பண்ணலாம் சித்தி, ஆனா வீட்டுல ஒத்துக்கணும்.
சரிக்கா, ஃபீல் பண்ணாதான் நாங்கெல்லாம் இருக்கோம்ல. சரி, இப்ப கோயில் திருவிழாவுக்கு பிரதீப்பை கூட்டிட்டு வந்திருக்கேன், அவன் இங்க இருக்கட்டுமா போகட்டுமா நீயே சொல்லு. ஆமாக்கா, நீ என்னை மட்டும் கோயில் திருவிழா கூப்பிடல பத்தியா, சிவா மட்டும் கூப்பிட்டுருக்க, அப்ப நான் உன் தம்பி இல்லையா?
டேய் இது என்னடா கேள்வி? அக்கா வீட்டுக்கு வரதுக்கு பர்மிஷன் கேட்டா வருவீங்க? அதுவும் இல்லாம நான் திருவிழாவுக்கு யாருமே சொல்லணும்னு நினைக்கலடா. திடீர்னு சித்திக்கு ஃபோன் பண்ணணும்னு தோணுச்சு, ஃபோன் பண்ணேன். அதனாலதான்டா சொன்னேன். இல்லைன்னா சித்திக்கு கூட சொல்லியிருக்க மாட்டேன்.
அக்கா சும்மா தான்க்கா சொன்னோம். ஆமாக்கா, நாங்க ரெண்டு பேரும் உள்ள வரும்போது அம்மாவும் பொண்ணு ஏதோ பொண்ணுங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தீங்களே, என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க?
இவனை இதுக்கு முன்னாடியே நம்ம ஊர்ல சோனி வீட்டுல வச்சு பார்த்ததை சொல்லுவோமா வேண்டாமா? சொன்னா எதுவும் நினைச்சுக்கிறானோ என்னமோ வந்து பேசலன்னு. வேண்டாம் வேண்டாம், சொல்ல வேண்டாம். அப்புறம் ஏன் அக்கா இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லலைன்னு சொல்லுவான். அதனால எதுவும் சொல்ல வேண்டாம்.
அக்கா இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்னு இப்படி யோசிச்சுட்டு இருக்க?
வேற ஒண்ணும் இல்லை சிவா, உங்க மாமாவுக்கு ரொம்ப சொந்தக்காரவங்க தான். அவங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணு பார்க்க அழகாவும் இருக்கு, நல்ல குணமான பிள்ளையும் கூட. அதனாலதான் சித்தி கிட்ட கேட்டேன், அந்த பொண்ணை உனக்கு பேசி முடிக்கலாமான்னு. அதுக்கு தான் சித்தி சொன்னிச்சு, இல்ல வேண்டாம், அவங்க அப்பா ஒத்துக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு.
என்னது மேரேஜா? எனக்கா? ஏன்க்கா இப்படி பண்றீங்க? நான் தான் சொல்றேன்ல, எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம். டேய் மச்சான், என்னடா நடக்குது இங்க? விட்டா உனக்கு கல்யாணமே பேசி முடிச்சிருவாங்க போல இருக்கு. டேய் பிரதீப், காமெடி பண்றதுக்கு நேரம் இல்ல, கொஞ்சம் வாய மூடிட்டு இரு, கொன்னுடுவேன் உன்னைய. டேய் சிவா, இப்போ ஒண்ணு கெட்டு போகல, உன் கல்யாண விஷயம் பத்தி தான் பேசுறாங்க. நீயும் சோனியை பத்தி எடுத்து சொல்லு உங்க அம்மாட்ட. டேய் பைத்தியமாடா நீ, இப்பவே சொல்லி என்னடா பண்ண சொல்ற? அவ இன்னும் படிச்சே முடிக்கல, படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போனா அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா பாத்துக்கணும் அப்படின்னு நிறைய சொல்றான். இப்பவே நான் போய் எங்க அம்மாட்ட சொல்லி என்ன பண்றது?
இல்ல மச்சான், நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்பவே நம்ம சொல்லி வச்சோம்னா நாளை பின்னைக்கு நமக்கு பிரச்சனை இருக்காதுல்ல. இப்பவே பாரு, இன்னொரு பொண்ணை பேசி முடிக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ ஏற்கனவே லவ் பண்றேன்னு சொல்லிட்டேன்னா அவங்க எதுவும் பத்தி பேச மாட்டாங்கல்ல. ஏய், எங்க அம்மாவை பத்தி எங்க அக்காவை பத்தி உனக்கு தெரியாது. இப்ப மட்டும் நான் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன்னா அந்த பொண்ணு யாரு, அவங்க வீடு எங்க இருக்கு அப்படி இப்படின்னு எல்லாம் கேட்டு வீட்டுல போய் நிச்சயதார்த்தம்னு போய் நிப்பாங்க. பரவாயில்லையா? இல்லடா, நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இரு. அம்மா, உங்களுக்கு தெரியும்ல ஏற்கனவே அப்பாவுக்கு எனக்கு இதனாலதான் பிரச்சனைன்னு. திரும்பவும் ஏமா மேரேஜ் பத்தியே பேசிட்டு இருக்கீங்க?
இல்லைப்பா, நான் எதுவும் பேசலை. கல்யாணத்தை பற்றியெல்லாம் நான் எதுவும் பேசலை. சொல்லிக்கிட்டு இருந்தா அதனால நான் கேட்டுட்டு இருந்தேன், அவ்வளோதான். மற்றபடி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா நான் எதுவும் பேசலப்பா.
டேய், இப்ப நீ எதுக்கு சித்தியை தேடிக்கிட்டு இருக்க? இப்ப என்ன உடனேவா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட போறோம்? இந்த இடத்துல ஒரு பொண்ணு இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தான். மத்தபடி என்ன பேசிட்டோம் இப்ப?
இல்லக்கா வேண்டாம், இப்ப அந்த டாபிக் பத்தியே எடுக்காதீங்க. எனக்கு இப்போதைக்கு மேரேஜ் பண்ணிக்கலாம் இஷ்டமே கிடையாது.
சரி சிவா, இனிமே நாங்க அதை பத்தி பேசல. நாங்களும் உனக்கு இஷ்டம் இல்லாம ஏதாவது ஒரு மேரேஜ் பண்ணி வச்சிருவோமா? உனக்கு எந்த பொண்ணை பிடிச்சிருக்கோ அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வைப்போம்.
அட போக்கா, நீ வேற, நீ தான் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா எங்க அப்பா அவரோட பார்ட்னர் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி பாடுபடுத்துறாரு.
அதான் நீ பிடிக்கலன்னு சொல்லிட்டல்லப்பா, இனிமே அதெல்லாம் கேட்க மாட்டார், கவலைப்படாத.
அட போங்கம்மா, வர்றப்ப போற அதை தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவரும் அதே கேள்வியை திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்காரு. முடியலம்மா, எனக்கே சலிச்சு போச்சு.
டேய், அதான் அந்த பொண்ணுகிட்டயே உன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டியாமே, அப்புறம் என்னடா கவலைப்படுற?
அக்கா, உன் சித்தப்பாவுக்கும் சரி அந்த பொண்ணுக்கும் சரி நான் சொல்றது புரியவே மாட்டுது. எனக்கு அந்த பொண்ணு பிடிக்கலன்னு உன் சித்தப்பாட்டையும் சரி அந்த பொண்ணுட்டையும் சரி நானும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். அவங்களும் திரும்ப திரும்ப வந்து என்னை மேரேஜ் பண்ணிக்க சொல்லி தான் கேட்டுட்டு இருக்காங்க. என்னால முடியலக்கா, அதனாலதான் பாதி நான் அப்பாவோடய பேசுறது இல்ல.
சரிடா விடு, நான் சித்தப்பாட்ட பேசுறேன்.
இல்லக்கா வேண்டாம், இதை பத்தி நீயும் சரி அம்மாவும் சரி அப்பாட்ட எதுவும் பேசாதீங்க சரியா? இதை பத்தி பேச போய் அப்புறம் அப்பா உங்களோடையும் பேசாம போயிருவாங்க. அதனால நீங்க இதை பத்தி பேச வேணாம், எதா இருந்தாலும் நானே பாத்துக்கிறேன்.
சரி சிவா, நான் எதுவும் பேசல. பிரதீப், இப்பதான் சொல்றேன்னு கோச்சுக்காதடா. நம்ம ஊர்ல பத்து நாள் திருவிழா, சரியா? போயிட்டு வீட்டுல இருந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறியா?
அக்கா நீ சொல்லலாம் என்ன, அதான் சிவா சொன்னான்ல அக்கா ஒரு திருவிழான்னு சொன்னோம். அடுத்த நிமிஷமே ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு தாங்க வந்தேன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா பிரதீப்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.